ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, என்னோடய வீடியோவை தினமும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்போக்கன் ஹிந்தியில். டெய்லி நம்ம கடைக்கெல்லாம் போனோம்னா இந்த கடை, ஸ்ட்ரீட் கடை, ஒரு சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்கும்ல, அந்த கடைக்கெல்லாம் போனோம்னா நம்ம வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஆஜ் கா ஸ்பெஷல் கியா ஹே? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? भैया சொல்கிறான், आज इडली और समोसा है। क्या समोसा गर्मा गर्म है? சமோசா சுட சுட இருக்கா? हाँ, समोसा गर्मा गरम बन कर रहा है। ஆமாம், சுட சுட சமோசா இருக்கு. டீக் ஹை, இட்லி லாவோ. சரி, இட்லி எடுத்துட்டு வா. பகலே பரஃப் கா பானி லாவோ. முதல்ல ஐஸ் வாட்டர் கொண்டு வா. கடையில் இருக்கக்கூடிய பையன் சொல்கிறான், கண்ணா கேலியே கே லாவு? சாப்பிட என்ன கொண்டு வரட்டும்? பேடா அவர் சிவட்டா லாவோ. கோவாவும் அவலும் கொண்டு வா. அந்த பையன் கேட்குறான், தூஸ்ரா கியா சாஹத்தே ஹோ? வேறு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்குறான். தஹி கா வடா லாவோ. தயிர் வடை கொண்டு வா. கியா யஹாங் பாசந்தி நை ஹே? இங்கே பாசந்தி இல்லையா? கடையில் இருக்க பையன் சொல்கிறான், நஹி ஜி தோசா ஹே. இல்லை ஜி, தோசை இருக்கிறது. கியா ஊத்தப்பம் மிலேகா? ஊத்தப்பம் கிடைக்குமா? நஹி யஹாங் நஹி பன்தே. இல்லை, இங்கே செய்கிறதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா திரும்ப திரும்ப படிச்சுங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம கடைக்கு போகும்போது நம்ம வார்த்தைகளை யூஸ் பண்ணணும். நம்ம பேசிகிட்டு இருந்தால் தான் நமக்கு ஹிந்தி வரும். இது எல்லாமே நான் பேசி காமிச்ச மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி கடைக்கு போகும்போது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு.